Hi friends, நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட இந்த வருஷத்தோட வரவு செலவு கணக்கு வந்துட்டு பட்ஜெட் எப்படி போடுறது, எந்த மாதிரி வந்துட்டு எழுதுறது, அதாவது வீட்டு வரவு செலவு கணக்கு எப்படி எழுதுறது, நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்துட்டு இந்த வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைரி வந்துட்டு வாங்கிக்கிட்டேன். எதுக்காக அப்படின்னா நம்ம டைரியில் எழுதுகிறப்போ நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டு ஸ்பேஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு டூ இயர்ஸ்க்கு கூட இந்த டைரியை நம்மளால் வந்துட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா பட்ஜெட் போட்டுட்டு இன்னொரு விஷயம் வந்து டெய்லியுமே வந்துட்டு வரவு செலவு கணக்கு வந்துட்டு எழுதணும். ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்றத நம்ம வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு எழுதணும். எப்போவுமே எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளால் வந்துட்டு எந்த செலவு வீண் செலவு எது வந்துட்டு தேவை தேவையில்லை அப்படின்றத ஈஸியாக வந்து பிரித்து பார்க்க முடியும். இது பார்த்திங்க அப்படின்னா இந்த பிளான் பார்த்திங்கன்னா என்னோடது என்னோடது வந்து நஸ்ரீன் சுதாகர். இப்போது எந்த மாதிரி வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஜனவரி மந்த், அதாவது மாதத்தோட வருஷத்தோட முதல் மந்த் வந்து நான் வந்து பட்ஜெட் வந்து போட்டிருக்கேன். பட்ஜெட் போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த மாதத்துக்கு என்னென்ன செலவுகள் இருக்குது அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு எழுதி வச்சுருக்கேன். எழுதி வச்சுட்டு எதெல்லாம் நான் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேனோ அதை வந்துட்டு டிக் பண்ணிக்குவேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மந்த்துக்கு என்னோடது வீட்டு வாடகை, லோனு எல்லாமே நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். மல்லிகை ஜாமான் வந்துட்டு ஆயிரரூபா, காய்கறி வந்துட்டு ஆயிரரூபா. நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு நகைக்கடையில் வந்துட்டு சீட்டு போட்டிருக்கேன். ஏகே ஜுவல்லு அது பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரரூபா. டிஎன் நந்தகோபால் பார்த்தீங்கன்னா அது வந்து ரெண்டாயிரரூபா. ஆர்டி வந்துட்டு மாதம் ஆர்டி வந்துட்டு ஆயிரரூபா. பிஎல்ஐ போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா. எமர்ஜென்சி ஃபண்டு வந்து ஐநூறுரூபா. இன்கேஸ் நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லைன்னா இந்த எமர்ஜென்சி ஃபண்டு ஐநூறுரூபா வந்துட்டு நான் வந்துட்டு அப்படியே வந்துட்டு என்னோடய போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டில் வந்து போட்டுருவேன். ஃப்ரூட்ஸ்க்கு ஐநூறுரூவா, ஸ்நாக்ஸுக்கு ஐநூறுரூவா. சீட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா சீட்டு வந்து நான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு வந்துட்டு மாதம் வந்து நாலாயிரரூபா. நான்வெஜ் வந்து ஆயிரரூபா, பால் முந்நூறுரூபா. ரீசார்ஜ் வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் பார்த்தீங்கன்னா எழுநூறுபா. கேபிள் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. அரிசி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூபா. நாங்கள் அரிசி எடுத்தோம் அப்படின்னா இப்போ வந்துட்டு இந்த மாதம் நான் எடுத்தேன் அப்படின்னா ஒரு மூணு மாதம் இல்லை நாலு மாதம் எனக்கு வந்துட்டு வரும். இதுதான் என்னோட மந்த்லி பட்ஜெட். இந்த மாதத்துக்கான பட்ஜெட் ஓவரால் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா வந்துட்டு வந்திருக்கு. ஸோ இந்த மாதம் வந்துட்டு நான் போட்டிருக்க பட்ஜெட்டு இருபத்தி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா. இதில் நான் வந்துட்டு இதுக்குள்ளே வந்துட்டு பட்ஜெட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறேன்னா இதுக்குள்ளே என்னால் எவ்வளோ சேமிக்க முடியுது, எவ்வளோ மிச்சப்படுத்த முடியுது அப்படின்றத நான் லாஸ்ட்டாக இந்த மந்தோட எண்டில் வந்துட்டு சொல்லுவேன். பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதியிலேருந்து நான் செலவு பண்ணது, அதாவது நான் என்ன செலவு, ஒரு அஞ்சு ரூபா செலவு பண்ணாலுமே சரி, ஒரு ரூபா செலவு பண்ணாலுமே சரி, இந்த மாதிரி எழுதிக்குவேன். அன்னைக்கு நான் செலவு பண்ணது டோட்டலாக நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்றது. இது ரெண்டாந்தேதி பார்த்தீங்கன்னா பால் ஒரு சின்னதாக ஒரு அஞ்சு ரூபா செலவு பண்ணாலும் சரி, பத்து ரூபாய்க்கு செலவு பண்ணாலும் சரி, அதையும் நம்ம எழுதி வச்சுக்கணும். ப்ளஸ் வந்துட்டு என்னால் அன்றைக்கி வந்துட்டு சில்லறை சேவிங்ஸ் ஏதாவது இருக்கும்ல, கடைக்கு போகிறப்ப மிச்சம் சில்லறை ஏதாவது கிடச்சிச்சின்னா அதையும் நான் வந்துட்டு சேவிங்ஸுன்னு போட்டு வச்சுருவேன். ஸோ டோட்டல் நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், சேவிங்ஸ் எவ்வளோ அப்படின்றதான் வந்து பார்த்துருக்காங்க. இது வந்து மூணாம் தேதிக்கானது. இது பார்த்திங்கன்னா அடுத்து வந்துட்டு சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா காயின் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஆனால் செலவு பார்த்திங்கன்னா ஐநூற்றி பத்து ரூபா. இது நாலாம் தேதி. இது பார்த்திங்க அப்படின்னா அஞ்சாம் தேதிக்குள்ளது. இந்த மாதிரி வரவு செலவு கணக்கு எழுதுகிறப்போ எவ்வளோ செலவு பண்ணுறோம், என்னெல்லாம் செலவு பண்ணுறோம் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம மந்த்லி பட்ஜெட் இந்த மாதிரி போட்டுட்டோம். இருபத்தி ஒம்போதாயிரரூபா சாரி இருபத்தி ஐயாயிரரூபா நான் போட்டிருக்கேன். ரவுண்ட் ஆஃபாக இருபத்தி ஆறாயிரரூபா என்னோடய மந்த்லி பட்ஜெட்டுன்னு வச்சுக்கோங்க. இன்கேஸ் என்னோடய பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஏழாயிரரூபா இல்லை சம்திங் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா என்னால் நான் என்னென்ன செலவு பண்ணியிருக்கேன், எதனால் எனக்கு இந்த மாதிரி செலவு ஆகியிருக்கு அப்படின்றத இந்த வரவு செலவு கணக்கு எழுதுற மூலிமா நான் வந்து தெரிஞ்சுக்குவேன். அப்போ தேவையில்லாமல் நான் ஏதாவது வாங்கியிருக்கேனா இல்லை ஏதாவது செலவு பண்ணியிருக்கேனா அப்படின்றத தெரிஞ்சுக்கும். இல்லை எனக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளேயே வந்துட்டு எனக்கு வந்து இந்த மந்த்லி பட்ஜெட் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா மிச்சம் இருக்க பணம் வந்துட்டு என்னோடய சேவிங்ஸில் வந்துட்டு எடுத்து வச்சுருவேன். அதாவது சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து நான் வந்து அமௌண்ட் வந்து போடுறது கிடையாது. என்னோடய போஸ்ட் ஆஃபீஸில் தான் நான் வந்து போட்டு வச்சுப்பேன். எதுக்குன்னா நம்ம வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட்டில் பார்த்தா நம்ம ஏடிஎம் வந்து யூஸ் பண்ணுவோம். அப்படின்றப்போ நம்ம ஏதாவது வந்து சேவிங்ஸ் எடுத்து வைக்கிறப்போ அந்த சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஏடிஎம்லேருந்து எடுத்துருவோம். இதுவே போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னா நான் வந்துட்டு வெறும் அக்கௌண்ட்டு மட்டும்தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தனியாக ஏடிஎம் நான் அப்ளை பண்ணலை. அப்படி அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்ம அந்த காசை எடுத்துருவோன்றதுக்காக தனியாக சேமிக்கிற அமௌண்ட்டு, இந்த மாதிரி சில்லறை காயின்ஸாக சேமிக்கிற அமௌண்ட்டு அதெல்லாம் நோட்டாக மாற்றி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா என்னோடய போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டில் வந்து போட்டுருவேன். இந்த மாதிரிலாம் சேமிக்கிறப்போ நம்மளால் நிறைய பணம் வந்துட்டு சேமிக்க முடியும். இந்த புது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதே மாதிரி வந்துட்டு கண்டிப்பாக வரவு செலவு கணக்கு எழுதுங்க. எழுதுனா உங்களாலேயும் பணத்தை வந்துட்டு சேமிக்க முடியும். பணம் வந்து எது எதுக்கு செலவு பண்ணுறோம், எது வந்துட்டு தேவை தேவையில்லை, எவ்வளோ பணத்தை மிச்சப்படுத்த முடியும் அப்படின்றத நம்ம ஈஸியாக வந்துட்டு கணிச்சிடலாம். இது நான் வந்து இந்த வருஷத்துலேருந்து ஃபாலோ பண்ண போகிற ஒரு விஷயம். கண்டிப்பாக எல்லாராலையுமே வந்துட்டு ஃபாலோ பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு கணக்கு வந்துட்டு ச எழுதி பழகுங்க. நம்ம டெய்லி செலவு பண்ணுறத எழுதி பழகணும் அப்படின்னாவே நமக்கு வந்துட்டு நிறையவே வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நிறையா வந்துட்டு உங்களால் முடிஞ்ச சேவிங்ஸை வந்து பண்ணுங்கள். சேவிங்ஸ் வந்து பிற்காலத்தில் கை கொடுக்கும். சில்லற சேவிங்ஸே பண்ணாலுமே அந்த சில்லற காயின் கூட ஒரு மந்த் எண்டில் நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டாகவே வந்து நிற்கும். நான் அந்த மாதிரி தான் சேமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் சேமிப்பு பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி நோட்டு போட்டு டைரியில் எழுதுறீங்க, இந்த மாதிரி வரவு செலவு கணக்கு எழுதுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.